ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2026ஆம் ஆண்டு தை மாதம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்கார ஜோதிட சொந்தங்களுக்கு ராசியிலேயே குருநாதர் அமர்ந்திருக்கிறார். ராசி புனிதம் அடைந்திருக்கிறது. ராசியிலே இருக்கக்கூடிய குரு 1, 5, 7, 9ஆம் இடங்களை புனிதப்படுத்துவார். திரிகோணங்கள் பாக்கியங்கள் எல்லாமே குருவின் இருப்பாலும் அவருடைய தொடர்பாலும் வலுவடைந்திருக்கிறது. 10ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். 9ஆம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். 3ஆம் இடத்துல சிம்மத்துல கேது அமர்ந்திருக்கிறார். 8ஆம் இடத்துல மகரத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நால்வரும் அமர்ந்திருக்கிறார்கள். மாதத்தினுடைய 20ஆம் தேதியில புதனும் மாதத்தினுடைய 23ஆம் தேதியில சுக்கிரனும் கும்பத்திலே சென்று ராகுவோடு அமர்ந்து விடுவார்கள். இதுதான் கோச்சார அமைவுகள். இந்த கோச்சார நிலைகள்ல மிதுன ராசிக்காரர்களுக்கு தை மாசத்துல என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ராசியிலே இருக்கிற குரு ராசியை புனிதப்படுத்துகிறார். எது எப்படி இருந்தாலும் புத்தி தெளிவாக செயல்படும், நல்ல சிந்தனைகள் தோன்றும், பெரிய மனிதர்களுடைய சிநேகிதம் கிடைக்கும். அதாவது பெயர், புகழ், அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் எல்லாமே உயர்வடைவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. 1, 5, 9ஆம் இடங்கள் குருவின் இருப்பால நல்லபடியாக வலுவடைந்திருக்கிறது. பாக்கியம், பூர்வ புண்ணியம் எல்லாமே செயல்பட காத்திருக்கிறது. அதே நேரத்தில் 7ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார் சமசப்தமமாக. 7ஆம் இடம் என்று சொல்கிற போது பார்ட்னர்ஷிப், ரிலேஷன்ஷிப், சோசியல் ஐடென்டிட்டி, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் சமூக தொடர்பு என்பது உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். கணவன் மனைவி, காதலன் காதலி, வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், நண்பர்கள், புதிதாக அறிமுகமாகக்கூடிய மனிதர்கள், மாற்று இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்று உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடையில நல்ல கருத்து ஒற்றுமை இருக்கும், புரிதல் இருக்கும். நீங்களும் அவர்களை புரிந்து கொள்வீர்கள், அவர்களும் உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடையில நல்ல அந்யோன்யம் இருக்கும். எந்தெந்த விடயங்களை கூடுதல் உஷாராக இருக்க வேண்டும்? 8ஆம் இடம் வலுவாக செயல்பட போகிறது. 8ஆம் இடம் என்று சொல்கிறது உங்களுடைய ஆயுள் பாவகம், உங்களுடைய ஆரோக்கியம். 8ஆம் இடம் என்று சொல்கிற போது அதாவது இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. 8ஆம் இடம் விபத்தை குறிக்கிற இடம். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல அவயோக தசாபுத்திகளில் நீங்கள் மாட்டிக்கொண்டிருந்தால் தேவையில்லாமல் அடிக்கடி பயணங்கள் செல்வதை தவிர்க்க வேண்டும். ஒருவேளை பயணத்திலே நீங்கள் செல்கிற போது உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். வயசு காலத்துல இளம் வயதில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் மோட்டார் பைக்கில் ஏறின உடனே முறுக்கக்கூடாது. கார்ல 80-90 வேகத்துல போகக்கூடாது. நிதானமாக பயணிக்க வேண்டும். பயணங்களின் போது நிதானமாக செல்ல வேண்டும். 8ஆம் இடம் செயல்பட இருக்கிறது. 8ஆம் இடம் என்று சொல்கிற போது கடன், நோய் எதிர்ப்பு, பணம் கொடுக்கல் வாங்கல், உடல் ஆரோக்கியம், எதிரிகள், இந்த அமைப்புகள்ல கூடுதல் உஷாராக நீங்கள் இருக்க வேண்டும். அதாவது 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறார், தந்தையை குறிக்கக்கூடிய இடம்.
4ஆம் இடம் நேரடியாக சனி பகவானுடைய பார்வையில் இருக்கிறது. தாயை குறிக்கக்கூடிய இடம். ஜென்மத்திலேயே குரு இருக்கிறார், ஜென்ம குரு. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய தந்தையின் உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதாவது உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஜென்ம குருவாக குரு செயல்பட போகிறார். 10ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். உண்மையில சொல்றேன், வேலைப்பளு இருக்கும். அதாவது இந்த தை மாசத்துல மிதுன ராசிக்காரர்களுக்கு பிசிக்கலி அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும், ஓய்வில்லாமல் தொடர்ந்து செயல்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. அதனால உடல் ஆரோக்கியத்தை தயவு செய்து பார்த்து கொள்ளுங்கள். 8ஆம் இடம் செயல்படுகிறது. கடன், நோய், எதிர்ப்பு, வம்பு வழக்கு, தேவையில்லாத சிக்கல்களில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல நல்ல யோக தசாபுத்திகள் இப்போது நடந்து கொண்டிருந்தால் ராசியிலே இருக்கக்கூடிய குரு கேந்திரங்களையும் கோணத்தையும் வலுப்படுத்தி இருக்கிறார். 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 5 9ஆம் இடம் குருவின் பார்வைகள் இருக்கிறது. பூர்வ புண்ணியம் பாக்கியம் எல்லாமே செயல்படும். ஒருவேளை நீங்கள் 6 8 போன்ற பாபத்துவ அவயோக தசாபுத்தியிலே மாட்டிக்கொண்டிருந்தால் 8ஆம் இடம் பாபத்துவமாக செயல்பட்டு விடும். அதற்காக சொல்கிறேன், கடன் கொடுக்கல் வாங்கல், உடல் ஆரோக்கியம், எதிரிகள், இந்த அமைப்புகள்ல கூடுதல் உஷாராக இருக்க வேண்டும். தேவையில்லாமல் யாரிடமும் கடனை வாங்கிவிட வேண்டாம். கடனை கொடுக்க முடியாமல் அவஸ்தைப்படுவதற்கான ஒரு சூழல் இருக்கிறது. அதே நேரத்துல நீங்களும் பணத்தை கொடுத்தால் உரிய நேரத்திலே திரும்பி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக் கொள்ள வேண்டும். தந்தையோடும் தாயோடும் தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். மாணவ கண்மணிகள் கல்வி விஷயத்துல கூடுதல் உஷாராக கல்வி கற்க வேண்டும். பயணங்களின் போது உஷாராக இருக்க வேண்டும். யாரையுமே எடுத்து, அதாவது வெளுத்ததெல்லாம் பால் என்று சொல்லி யாரையும் நம்ப வேண்டாம். 8ஆம் இடம் செயல்பட இருக்கிறது. கூடுதல் உஷாராக இருக்க வேண்டும். ராசியிலே இருக்கிற குரு எதையும் கைமீறி போகாமல் அனைத்தையும் ஓவர் கம் பண்ணிக்கொண்டு, அனைத்தையும் சாதித்துக் கொண்டு, அனைத்தையும் கடந்து செல்வதற்கான புத்தி, சக்தி, திறமை, பொருளாதாரம் அனைத்தையும் தருவார். ஆனாலும் 8ஆம் இடம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மாதத்தினுடைய பிற்பகுதியில 9ஆம் இடம் சற்று புனிதமடைய இருக்கிறது. மாதத்தினுடைய முற்பகுதியை விட பிற்பகுதி நன்றாக இருக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இருக்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு. அதாவது தை மாதம் 1ஆம் தேதி என்று சொல்கிற போது தைப்பொங்கல், 2ஆம் தேதி மாட்டுப் பொங்கல், 3ஆம் தேதி உழவர் திருநாள், 4ஆம் தேதி என்று சொல்கிற போது தை அமாவாசை, புரட்டாசி மாசத்துல மகாலய அமாவாசை, ஆடி மாசத்துல ஆடி அமாவாசை, தை மாசத்துல தை அமாவாசை. இது போன்ற அமாவாசை நாட்கள்ல முன்னோர்களை வழிபட வேண்டும். பித்ருக்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறுகிற போது வாழ்க்கையிலே இருக்கிற தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகும். 11ஆம் தேதி ரத சப்தமி, சூரிய பகவானை நல்லபடியாக வணங்க வேண்டும். ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல சூரியன் நல்ல வலுவாக இருந்து விட்டால், குருவினுடைய தொடர்பால சிவராஜ யோக அமைப்புகள்ல சூரியன் வலுவாக இருந்தால் ஆண்களையே வேலை வாங்க வந்த ஜாதகம். அதாவது ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல சூரியனுடைய வலுவை பார்த்து எவ்வளவு பட்டம், பதவி, ஆளுமை, அதிகாரம், அங்கீகாரத்தோடு இந்த வாழ்க்கையில சைன் பண்ண போகிறீர்கள் என்பதை சொல்லிவிட முடியும். நல்லபடியாக 11ஆம் தேதி சூரிய பகவானை நீங்கள் வணங்க வேண்டும். 13ஆம் தேதி கார்த்திகை, முருகப்பெருமானுக்கு அற்புதமான நாள், முருகப்பெருமானை வணங்க வேண்டும். 18ஆம் தேதி தைப்பூசம், தைப்பூச நன்னாள்ல முருகப்பெருமானை வணங்க வணங்க வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகும். மகான்கள், யோகிகள், பெரும்பாலான சித்தர்கள் எல்லோருமே மகா சமாதி அடைவதற்கு, அல்டிமேட் லிபரேஷன், முக்தி அடைவதற்கு இந்த தைப்பூச நன்னாளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். தைப்பூசத்துல முருகப்பெருமானை வணங்க வேண்டும். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொல்லிய ராமலிங்க வள்ளலார் வடலூர்ல பிறந்தவர். அவருடைய திருவிழா நாள் இந்த வடலூர்ல தைப்பூச நன்னாள்ல சத்திய ஞான சபையில அற்புதமான விழா கோலம் பூண்டிருக்குமே. தை மாசத்துல வருகிற தைப்பூச நன்னாள்ல முருகப்பெருமானை வணங்கி அனைத்து தடை தாமதங்களிலிருந்து நீங்கள் விலகி வெற்றி வாகை சூட முடியும். இந்த வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். 19ஆம் தேதி புனித நதிகளில் நீராடி தீய கர்ம வினைகளை அப்படியே கழித்து விடலாம். எதப்படி இருந்தாலும் 2026ஆம் ஆண்டு தை மாசத்துல ராசியிலே குருநாதர் இருந்து ராசியை புனிதப்படுத்திக் கொண்டிருக்கிறார். 1, 5, 7, 9 எல்லாமே குருவினுடைய இருப்பாலும் அவருடைய தொடர்பாலும் புனிதமடைந்திருக்கிறது. பாக்கியமும் பூர்வ புண்ணியமும் செயல்பட இருக்கிறது. 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். 4ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். ராசியிலே ஜென்ம குருவாக இருக்கிறார். உங்களுடைய உடல் ஆரோக்கியம், வீட்டிலே இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். 8ஆம் இடமும் செயல்பட இருக்கிறது. அவயோக தசாபுத்திகளில் மாட்டிக்கொண்டிருந்தால் 8ஆம் இடத்தினுடைய தீய ஆதிபத்தியங்கள் செயல்பட்டு விடும். கடன், நோய் எதிர்ப்பு விஷயத்துல கூடுதல் உஷாராக இருக்க வேண்டும். உங்களுக்கு நல்ல யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் 8ஆம் இடத்தினுடைய சுப ஆதிபத்தியங்கள் நடக்கும். அதாவது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், மறைமுக தன லாபங்கள், பங்கு சந்தை லாபம், நீங்கள் எதிர்பார்க்காமல் உங்களுக்கு ஒரு நன்மை நடப்பதுன்னு சொல்லி 8ஆம் இடத்தினுடைய சுப ஆதிபத்தியங்கள் உங்களுடைய தசாபுத்திகளின் அடிப்படையில் நடப்பதற்கு காத்திருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் தை மாதம் மிதுன ராசிக்காரர்கள் சற்று கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும், இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு தை மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதில் ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. yogi mathan astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.